நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்பர்ஸ் மூலமா நம்ம செழுமை வளமையை கொண்டு வர முடியும். சுவிட்ச் வேர்ட்ஸு, வா வழிபாடுகள், நம்ம வீட்டுல தீபம் ஏற்றி, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து நம்மளோட இந்த சேனல்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து நீங்க வந்து ஒரு இசையை கேட்கறது மூலமா, அதாவது சுத்த தன்யாசி ராகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகத்தோட பாடல்களை நீங்க அடிக்கடி கேட்கும்போது உங்க வீட்டுல வந்து பொருளாதார முன்னேற்றம், வளமை, செழுமை, நிம்மதி, நிறைவு அப்படிங்கிறது கேட்கும் கிடைக்கும். இது வந்து கர்நாடிக் மியூசிக், சுத்த தன்யாசி ராகம். இதுல வந்து ஒரு சில பாடல்கள் நிறைய நீங்க வந்து நீங்க இந்த ராகம் போட்டு சினிமா பாடல்கள்னு போட்டீங்கன்னாவே வரும். இதுல வந்து முக்கியமா குறிப்பா ஒரு பாட்டை சொல்லணும் அப்படின்னா காதல் வானிலை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. காதல் வானிலைன்னு நீங்க டைப் டைப் பண்ணுங்க, வாயில சொல்லுங்க, வால்யூ வாய்ஸ்ல சொல்லுங்க, அந்த பாட்டை கேளுங்க. இது வந்து அந்த ராகத்துல உள்ள பாடல். இது போல பல பாடல்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த சுத்ததன்யாசி ராகம் பாடல்களை நம்ம அடிக்கடி கேட்கும் பொழுது நம்மளோட வைப்ரேஷன், நம்மளோட பணத்தை ஈர்க்கக்கூடிய நம்மளோட சுவாதிஷ்டான சக்கரத்துல ஒரு சேஞ்சஸ் வருது. அந்த சேஞ்சஸ் மூலமா நமக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற ஒரு திறமை, திறன் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப நம்மள அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை பார்க்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பணம் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சுத்த தன்யாசி ராகத்தை கேளுங்க. அதுல உள்ள சினிமா பாடல்கள், அது உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க கர்நாடிக் மியூசிக் கூட கேட்கலாம். இதையெல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமா நல்ல ஒரு பணவரவு உண்டாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.